எண்களும் தொடர்வரிசைகளும்ல பயிற்சி 2.6ல் எத்தனாவது கணக்கு பார்க்க போகிறோம்னா எட்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ரகு ஒரு மடிக்கணினி வாங்க விரும்புகிறார். அவர் அதற்கான தொகையான ரூபாய் 40,000 உடனடியாக பணமாகவும் செலுத்தலாம் அல்லது 10 மாத தவணைகளில் முதல் தவணை 4800, இரண்டாம் தவணை 4750, மூன்றாம் தவணை 4700 என்ற அடிப்படையிலும் செலுத்தலாம். இவர் இந்த வகையில் பணம் செலுத்துகிறார் எனில் 1. 10 மாத தவணைகளில் அவர் செலுத்திய மொத்த தொகை. 2. மாத தவணை அடிப்படையில் பணம் செலுத்தும்போது அவர் அசலை காட்டிலும் கூடுதலாக செலுத்திய தொகை ஆகியவற்றை காண்க. இதுதான் வந்து கொஸ்டின். இப்போ இந்த ரெண்டு 10 மாத தவணைகளில் அவர் செலுத்திய மொத்த தொகையை கண்டுபிடிக்கணும். மாத தவணை அடிப்படையில் பணம் செலுத்தும் போது அவரை அசலை காட்டிலும், அசல் வந்து 40,000, அதை காட்டிலும் எவ்வளவு 10 மாத தவணை முடிஞ்சோடனே செலுத்திருக்காரு, கூடுதலாக எவ்வளவு செலுத்திருக்காரு, அது கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ரகு மடிக்கணினி வாங்க விரும்புகிறார். அதன் தொகையை ரூபாய் 40,000 முதல் தவணை ரூபாய் 4800, இரண்டாவது தவணை ரூபாய் 4750, மூன்றாவது தவணை ரூபாய் 4700, இப்படி 10 தவணைகளில் பணம் செலுத்துகிறார் எனில் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக நமக்கு அமையும். 4800, 4750, 4700 and so on. 10வது தவணை, 10வது தவணையில் எவ்வளோ செலுத்துறாருன்றது தெரியல, இனிமேல் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அந்த 10வது தவணை தான் வந்து என்னது, என்னு. அப்போ இந்த கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையிலேருந்து ஃபஸ்ட்டு ஏ என்ன டி என்னன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஏ வந்து 4800, அதான் முதல் உறுப்பு. அடுத்து டி வந்து மூணாம் உறுப்புலேருந்து ரெண்டாம் உறுப்பை கழிக்கிறோம், ரெண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கிறோம். ரெண்டு சமமாக இருந்துச்சுன்னா அதுதான் வந்து டி பொது வித்தியாசம். D is equal to T3 minus T2 is equal to T2 minus T1. 4750லேருந்து 4800 is equal to 4700 minus 4750. 800லேருந்து 750 கழிச்சா 50, 4800ஓட குறி மைனஸ். ஸோ அப்போ டி ஈக்குவல் டு மைனஸ் 50, n is equal to 10. அப்போ முதல் உறுப்பும் பொது வித்தியாசம் மட்டும் தெரிந்தால் எஸ்என் கூடுதல் காண்பதற்கான சூத்திரம் SN equal to n by 2 2a plus n minus 1 into d. இப்போ n வந்து 10, S 10 equal to 10 by 2, 2 into a வந்து என்னது 4800 ப்ளஸ் n வந்து 10. ஸோ 10 மைனஸ் 1 இன்ட்டு டி வந்து மைனஸ் 50. ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா 10, 48 ரெண்டா 96. இந்த ரெண்டு ஜீரோ போட்டுறணும். இப்போ 9600 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒம்போத்தஞ்சா 45, 450. ஸோ 9600லேருந்து 450 கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்னா 9150, 9150. ஸோ எஸ் 10 ஈக்குவல் டு 5 இன்ட்டு 9150. இது ரெண்டையும் பெருக்கணும்னா 45,750. ஸோ 10 மாத தவணைகளில் அவர் செலுத்திய தொகை வந்து 45,570. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, 10 மாத தவணைகளில் அவர் செலுத்திய மொத்த தொகை 45,750. ரெண்டாவது கொஸ்டின், மாத தவணை அடிப்படையில் பணம் செலுத்தும் போது அவர் அசலை காட்டிலும் கூடுதலாக செலுத்திய தொகை 45,750லேருந்து அசல் 40,000 கழிக்கிறோம். இது ரெண்டையும் கழிக்கணும். 45,750 மைனஸ் 40,000 கழிச்சோம்னா எவ்வளோ கிடைக்கும்? 5,750. இதுதான் வந்து அவர் கூடுதலாக செலுத்திய தொகை. அப்போ 10 மாத தவணையில் அவர் செலுத்திய மொத்த தொகை 45,570, கூடுதலாக அவர் செலுத்தின தொகை 5,750. இந்த ரெண்டு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? Thank you students.